ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். கலிஃபோர்னியாவிலிருந்தும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்தும் என்னென்னலாம் தகவல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு இன்னும் ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையை லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து எட்டியிருக்குன்னு சொல்லலாம். அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு மேலேயே இந்த நிலைமை மாறப்போகுது. இன்னைக்கு ஆரம்பித்து நாளை வரையும் குறைந்தது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு தகவலும் வந்திருக்கு. ஏன்னா இப்படி ஒரு காட்டு தீக்கு காரணமாக இருந்த புயல் இருக்கு பாருங்க, போன வேகத்தில் மறுபடியும் இப்போ திரும்பி வந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து இவ்வளோ தூரம் பரவிட்டு போச்சு. போனது அப்படியே கடந்து போயிருக்கும். போனது இப்போ ஒரு வாரத்தில், இப்போ எட்டாவது நாள் இன்னைக்கு கடந்து போயிருக்கும். எட்டு நாள் ஆயிடுச்சு இன்னையோட. ஏன்னா வந்து ஏழாம் தேதி ஆரம்பிச்சிச்சு, ஜனவரி ஏழு, இன்னையோட எட்டாவது நாள். எட்டாவது நாள் வந்து மறுபடியும் என்ன ஆகுதுன்னா அது திரும்ப வருது. திரும்ப வந்தால் என்ன ஆகுனா, இப்போ இவ்வளோ நாளாக கட்டுப்படுத்தி இருப்பாங்களே, கொஞ்சமாவது வந்து காட்டு தீ கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அதெல்லாம் இனி பிரயோஜனம் இல்லை. வர்றது இருக்கிறத கட்டுப்படுத்தினதையும் மோசமாக்கி இன்னும் வந்து இல்லாத இடங்களும் வந்து பரவ போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு அபாய செய்திகள் தான் அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. ஒரு சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்கு, தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தா இப்போ அங்கிருந்து வந்த தகவல் படி வந்து வெறும் மூன்றே மூன்று இடத்துல தான் முக்கியமான இடத்துல வந்து காட்டுத்தீயை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கு. மூன்றுனா சின்ன பகுதியெல்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய பகுதியில் ஒரு மூன்று பகுதிகள். மற்ற பகுதிகள்லாம் வந்து பார்த்தா நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதோடு அவங்க வேற என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, இதுவரையும் இந்த எட்டாவது நாள் வரையும் வந்து இருபத்தி நாலு பேர்த்துக்கு மேலே இறந்துருக்காங்க, பதினாறு பேர்த்துக்கு மேலே காணும்னு சொல்கிறாங்க. காணோன்னு யாரையாவது சொல்கிறாங்கன்னா ஒரு எட்டு நாளாக காணோன்னா என்ன அர்த்தம்னா அவங்க கண்டிப்பாக தீக்கு வந்து இரையாயிருப்பாங்க. ஆனால் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய உறுதியான செய்தி வரலைன்னு தான் அர்த்தம். மற்றபடி வந்து ஒரு வாரமாலாம் அங்கே இருக்கவே முடியாது. அதனால் அவர்களும் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையில தான் வருவாங்க. அப்போ இவங்க சொல்கிற கணக்கு என்னென்னா, அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு ஐம்பது பேர்த்த சொல்கிறாங்க இறந்தவங்க காணவில்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, அமெரிக்கா மறைக்கிறாங்க, இறந்தவர்கள் எண்ணிக்கையே நூறு பேர்த்தை கடக்கும், காணா போனவர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதில் பகுதி ஒரு ஐம்பது பேர்த்தையாவது கடந்திருக்கும்னு சொல்லிட்டு இப்போ அங்கிருந்து சமூக ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. எண்ணிக்கையில் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. முக்கியமாக அங்கே வந்து ரெண்டு பகுதி, பேலசைட்ஸ், ஈட்டன், ரெண்டு பகுதி தான் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் பேலசைட்ஸில் மட்டும் பதிமூணு சதவீதம் தான் இவங்க கட்டுப்படுத்தியிருக்காங்க, ஈட்டனில் இருபத்தி ஏழு சதவீதம் தான் கட்டுப்படுத்தியிருக்காங்க. அது போக மற்ற இடங்கள்லாம் எரிந்து கொண்டு தான் இருக்குது. இன்னும் வந்து இவங்க எந்தெந்த இடமெல்லாம் கட்டுப்படுத்திட்டோன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த எல்லா இடத்தையும் அங்கே இருக்க ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கட்டுப்படுத்துனது உண்மைதான், ஆனால் எப்போ கட்டுப்படுத்துனாங்கன்னா ஒட்டு மொத்தத்தையும் அழிச்சதுக்கு பிறகு அந்த நெருப்பு அங்கே இருக்கக்கூடியதெல்லாம் சாம்பல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் போய் இவங்க அணைச்சிருக்காங்க. இவங்க சொல்கிற எல்லா பகுதிகளும் அணைக்கப்பட்ட பகுதிகளும் அழிக்கப்பட்ட பகுதிகளாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இரநூத்தி ஐம்பது பில்லியன் யூஎஸ்டி டாலர் அளவுல இருந்து இரநூத்தி எழுபத்தி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர் வரையும் வந்து இதுவரையும் சேதமாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு பில்லியன் அளவுக்கு சொல்கிறாங்க. காசால ஒன்றரை வருஷமாக ஏற்பட்ட சேதமே நாற்பது பில்லியன் தான். இப்போ அந்த காசால ஏற்பட்ட அழிவாய் வந்து அழிவை மீட்டெடுக்கணும்னா அந்த நாற்பது பில்லியன் இருந்தால் போதும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நாற்பது எங்கே இருக்குது, இரநூத்தி எழுபத்தஞ்சு இங்கே இருக்குன்னு பார்த்துக்கணும். அதை விட வந்து பல மடங்கு ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்தாறு மடங்கு வந்து அதிகமான அழிவை வெறும் ஏழு நாளில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது நாளுடைய கணக்குப்படி வந்த தொகையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி என்ன ஆயிட்டு இருக்குதுன்னா, அப்படியே இப்போ இந்த பகுதியில் எரிஞ்சிட்டு இருக்கே, அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பகுதி இருக்குமே, அப்படியே எதிர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியும் நேற்று தீப்பரவல் ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதி பேர் பென்சியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, அது தெற்கு பகுதி. அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி தீப்பரவல் இல்லை. ஏழாவது நாள் நேற்று வந்து என்ன இருக்குன்னா அந்த இடத்துல வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சனால அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுலேயும் இந்த பென்சூர் பகுதி தான் இருக்கிறதுலே ரொம்ப ரிச்சஸ்டான பகுதியாமா. நம்ம இதுவரையும் வந்து அழிஞ்ச எந்த பகுதியும் இந்த அளவுக்கு ரிச்சஸ்டான பகுதி கிடையாது. ரிச்சஸ்ட்னா என்னன்னா அங்கே தான் அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்காமா. அதனால அந்த பகுதி அழிஞ்சிச்சுன்னா ரொம்பவே நிலைமை மோசமாக போயிடும். அவங்களுடைய அமெரிக்காவுக்கு வரக்கூடிய வருவாயிலே பிரச்சனை வந்துடும். அதாவது அங்கே தான் அதிகமான தொழிற்கூடங்கள் இருக்குது, லாபங்கள் வந்து கொண்டிருக்குது. அந்த நகரம் தான் இப்போது நரகமாக மாறிக்கொண்டிருக்கு. அதனால நேத்துல இருந்து ரொம்பவே வந்து பதறி கொண்டிருக்கிறாங்க அமெரிக்கா. இவங்க வந்து ஆரம்பிச்ச எந்த அன்னைக்குமே இவங்க கண்ட்ரோல் பண்ணதில்லை. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அதை கண்ட்ரோல் பண்றாங்க. அதனால தான் சொல்றாங்க அங்கே நிறைய வந்து எரிஞ்சிருச்சுன்ட்டு. இப்போ அந்த பென்சூர் பகுதியில் கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ணல. மக்கள் வந்து லட்ச லட்சமாக சார சாரையாக அங்கிருந்து வெளியே போறாங்க. வெளியே போகக்கூடிய வீடியோ வந்திருக்கு. பார்த்தா எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த வெல்டிங் ஸ்டோர்லாம் நம்ம பார்த்தோம்னா தெரியும். என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒட்ட வைக்கிறதுக்காக நெருப்பை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வெல்டு பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா தீ வந்து அப்படியே பொறி பொறியாக பறந்துக்கிட்டே இருக்கும்ல, அப்படிதான் அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய வீடியோக்கள்லாம் காட்டப்படுது. அங்கிருந்து வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு சைடுமே வெறும் நெருப்பு மட்டும் தான் இருக்குது. நம்ம ரோட்டில் நடக்கிறோம், ஆனால் மூஞ்சிக்கு நேராக நெருப்பு வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் நெருப்பு, மரம் எரியுது, வீடு எரியுது, எல்லாமே எரியுது. நடுவில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த மீட்பு பணி நடந்து போயிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை. நம்மளாம் நெருப்பை பார்த்தா போக கூட முடியாது. ஆனால் அங்கே வந்து அங்கிருந்து வெளியே வரணுங்கிறதுக்காகவே பொதுமக்கள்லாம் அந்த நெருப்புக்குள்ளே தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு காட்சியை நம்ம இதுவரையும் வேற எங்கேயும் கூட பார்த்துருக்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் காசால வந்து இவங்க அழிவை ஏற்படுத்தினாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, தண்ணியை கட் பண்ணிட்டாங்க. முக்கியமாக கரண்ட்டை கட் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அங்கிருந்து இன்ஃபர்மேஷன் வெளியே வர்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. எவ்வளோ வந்துச்சோ அதெல்லாம் ரொம்ப குறைவு. ஏன்னா கரண்ட் இல்லாமல் அங்கிருந்து வந்து நியூஸை வெளியே விடாமல் இராணுவம் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நிலைமை அப்படி கிடையாது. அங்கிருந்து வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. காசால நீங்கள் செஞ்சதை கூட பார்க்காதவங்க ஆனால் கலிஃபோர்னியாவில் உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்குறாங்க. காசால பார்க்காத காட்சிகள் எல்லாம் இங்கே கிடைக்குது. காசால அழிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் நம்ம பார்த்துருப்போம், ட்ரோன் ஷாட்லாம் எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பெருசாக வந்து அழிவுகள் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு அங்கே இராணுவம் உள்ள இருந்துச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பொதுமக்களே ரெக்கார்ட் பண்ணி விடுறாங்க.
மலையெல்லாம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. காற்று வந்து நம்ம வந்து சூறாவளி பார்த்துருப்போம், காற்று வந்து பல அடி தூரத்துக்கு சுற்றிட்டே வந்து கடந்து போகக்கூடிய காட்சிகள் நம்ம இதுக்கு முன்னாடி பல தடவை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே மட்டும்தான் முதல் தடவையாக நெருப்பு அப்படியே வந்து சுழந்துக்கிட்டே வருது. இப்போ நெருப்பு சுழண்டுட்டே வந்தால் என்ன ஆகும்னா, அது எந்த இடத்துலாம் வந்து வேகமாக கடந்து போதோ அத்தனை இடத்தையும் வந்து என்ன பண்ணிட்டுனா நெருப்பு வச்சுக்கிட்டே போயிடுது. அதனால தான் ரொம்ப வேகமாக அழிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாத்துக்கும் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன அறிவிப்பு வந்துருச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய காலநிலை ஆராய்ச்சி செய்பவர்கள் சொல்லிட்டாங்க, வருகிற செவ்வாய் புதன் இந்த ரெண்டு நாளும் முக்கியமாக செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிரும்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு வந்து மறுபடியும் அதே புயல் எது வந்து இந்த காட்டு தீக்கு வந்து காரணமாக இருந்துச்சோ அதே புயல் திரும்ப வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த புயல் பேர் வந்து hot and dry Santa Ana winds. அந்த விண்டு வந்து மறுபடியும் திரும்ப வருதுங்கிறாங்க. இப்போ வந்தால் என்ன ஆகும்னா, எட்டு நாளாக இவங்க வந்து ஏதோ ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் இன்னும் மூணு இடத்த மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறோம்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் மாறி போய் வர்றது என்ன பண்ணுன்னா கண்ட்ரோல் பண்ண இடத்தையும் அழிக்கும், மறுபடியும் புது இடங்களுக்கும் என்ன ஆகும்னா காட்டு தீ பரவ ஆரம்பிச்சிருங்கிறாங்க. இதுக்கு தான் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய கவர்னர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ரொம்ப ஆபத்தான அசாதாரணமான சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கோம், ஆய்வு மையம் எங்களுக்கு சொல்லிருச்சு, நான்காவது கட்டமான வார்னிங் வந்துருச்சு, இன்னும் எங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியல, எதையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு சில தரப்புலேருந்து கவர்மெண்ட் எப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கோம், முதல் தடவை ஏமாந்த மாதிரி ஏமாற மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அங்கே அது கிடையாது. அந்தந்த பகுதியுடைய கவர்னர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அசாதாரணமான சூழ்நிலை, இனி நாங்கள் எதுக்கும் வந்து தயாராக தான் இருந்தாகணும், ஆனால் நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவர்னரு மேயர்லாம் வந்து தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவும் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, எத்தனை பேர் அங்கே வந்து அகதிகளாக ஆயிருக்காங்க, இறந்துருக்காங்கங்கக்கூடிய எண்ணிக்கையை மறைச்சிட்டோம்னா நாம் வந்து இத்தனை பேர்த்துக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதையும் காட்டாமல் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளால் வந்து இப்போ பொருளாதார பிரச்சனையில் அதை செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ உலகத்துடைய பார்வையில் நமக்கு இப்படி ஒரு அழிவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறதை குறைக்கணுங்கிறதுக்காகவே அவங்க மறைக்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு விஷயம் நடந்துட்டு இருக்குதாங்க. பொதுமக்களுக்காகவும் பண்ணுறாங்க, நமக்காகவும் உலக மக்களுக்காகவுமே அதை மறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. காசா மக்கள் எப்படி வந்து மேலே இருந்தெல்லாம் வந்து உணவெல்லாம் போட்டு கடல்லாம் போய் உளுந்து வந்து கஷ்டப்பட்டாங்களோ, இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்குமே வீடு இல்லை, எல்லாருமே அகதிகள் முகாமை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சாப்பாடு இல்லை, அவர்களுக்கும் அங்கே தண்ணிலாம் இல்லை. அந்த நிலைமை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. இதெல்லாமே இல்லாமல் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க எதனால இந்த காட்டுத்தீ பரவி இருக்குன்ட்டு. பொதுவாக எதனால பரவும்னு பார்த்தா மின்னல் அடித்தாதான் வந்து பரவும். ஏன்னா வந்து மரங்கள்லாம் காஞ்சிருக்கும் போது மின்னல் அடிச்சிச்சுன்னா அந்த ஃபயர் வந்து பட்டு தீ பிடிச்சிரும். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் இந்த தடவை அது கூட நடக்கலைங்கிறாங்க. இவங்கனால காரணமே கண்டுபிடிக்க முடியல. அந்த புயல் வந்துச்சு, மரம் காஞ்சிருந்துச்சு, பரவுச்சுங்கிறது உண்மைதான். ஆனால் எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத இன்னுமே அமெரிக்காவால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு. புயல் பரவ செய்யுது, ஆனால் ஆரம்பமான இடம் எதுன்னு தெரியாமல் இருக்கு. இப்போ அந்த பென்சியூர் பகுதி சொல்லியிருக்கமே, புதுசாக வந்து இந்த தெற்கு பகுதியில் வந்து ஆரம்பிச்சிருக்குன்ட்டு, அதுதான் ரொம்ப கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அது இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கு, இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஆரம்பிச்சனால அது இனி புதுசாக நிறைய அழிவுகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. அங்கே வந்து ஏற்கனவே குளிர்காற்று வந்து நிலவிட்டே இருக்கு. அந்த காற்று என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் அடிச்சுக்கிட்டே போயிட்டு தான் இருக்குது. இன்னி வந்து தெற்கு பகுதியிலையும் ஒரு பெரும் நாசம் காத்திருக்கு. இதுக்கு நடுவில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவசர காலம், அதாவது last track wild fire recovery அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்படின்னா அவசர காலத்தில் நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க, எங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் முக்கியம் இல்லை, ரெகுலேஷன்லாம் முக்கியம் இல்லை, காட்டு தீ அணையணும், மக்கள் உயிரோட தப்பிக்கணும், இது ரெண்டை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்ற எதையும் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதனால என்ன ஆக போகுதுன்னா காட்டு தீயை அணைக்கிறதுக்காக மோசமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு விதமான ரசாயன கலவையை வந்து வீசிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தா எரிகிற தீயை அணைக்கிறதுக்காக, ஏன்னா தண்ணியெல்லாம் போட்டு அணைக்க முடியல, ஒரு வீடு எரிஞ்சா அணைக்கலாம், மலை வீடு எல்லாமே எரியுது, ஊரே எரியுது, காட்சியே பார்க்க முடியல. இந்த மாதிரி ஒரு காட்சியை நம்மளுடைய வரலாற்றிலே நம்ம பார்த்துருக்க மாட்டோம்னு சொல்லலாம். இந்த நவீன டெக்னாலஜிலாம் இப்போ வளர்ந்துருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ தான் இப்படி ஒரு சீனு படத்தில் கூட பார்க்க முடியாத அளவுக்கான காட்சிகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த தீயெல்லாம் அணைக்கிறதுக்கு இவங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபயர் சர்வீஸை இறக்கியும் பிரயோஜனம் இல்லை, ஹெலிகாப்டரில் வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ கெமிக்கல் வீசிட்டு இருக்காங்க. அந்த கெமிக்கல் என்ன பண்ணுன்னா அந்த நெருப்பை வந்து அணைக்கும். இது ஒரு கெமிக்கல். இன்னொரு கெமிக்கல் என்னன்னா எந்த இடமெல்லாம் வந்து நெருப்பு இன்னும் பத்தலையோ அங்கே வீசிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னா அந்த இடத்துல வந்து நெருப்பு வந்து பத்தக்கூடாதுன்ட்டு. அப்போ பத்தின நெருப்பை வந்து அணைக்கிறதுக்கு ஒரு கெமிக்கல், அதே மாதிரி வந்து பத்தக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இன்னொரு கெமிக்கலையும் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. அடுத்த புயல் காற்று வரப்போது, இன்னும் நிலைமை மோசமாக போகுது. நம்ம அடுத்து அந்த புயல் காற்று ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஒரு அப்டேட்டான செய்தி போடலாம். தொடர்ந்து இணைந்திருங்க.